Jaya Sakthi YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வந்து நெல்லிக்காங்க. இது நெல்லிக்காய்னா காட்டு நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க. காட்டு நெல்லிக்காயும் இருக்குது, ஹைப்ரிட் இருக்குது. இது வந்து இந்த சைஸ் இருக்குதா வந்து க உண்மையான காட்டு நெல்லிக்காய். ஆனால் ஹைப்ரிட் சைஸ் வந்து ஒரு ஆரஞ்சு சைஸ் வருது. அந்த அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருக்குது. அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு சத்து கம்மி தாங்க. This video sponsor by S B O Digital Marketing. இது வந்து sbo Digital Marketing வந்து உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தும் சொல்லி கொடுத்து எஸ்பிஓவில் ஒரு கூடுதல் வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனம்னு சொன்னால் sbo நிறுவனம் தாங்க. அது வந்து உங்களுக்கு தினந்தோறும் ஆறுநூறு ரூபாய் உங்கள் உங்கள் திறமைக்கு ஏற்ப நீங்கள் சம்பாதிக்கலாம். நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த நெல்லிக்காய் மு முக்கியமான ஆரோக்கிய நன்மைகள்: நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. நெல்லிக்காய் வைட்டமின், நெல்லிக்காயில் வந்து வைட்டமின் சி நிறைந்து இருக்கிறது. இதை வந் இது வந்து உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை எதிர்ப்பு தன்மை அதிகரிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா பலப்படுத்துது. இது சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை வராமல் தடுக்கவும் நெல்லிக்காய் உதவுகிறது. நெல்லிக்காய் வந்துங்க செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இதில் வந்து நார் சத்து உள்ளதால் செரிமானம் சீக்கிரமாக குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இது மலச்சிக்கல் பிரச்சனைகளை குறைக்கவும் உதவுகிறதுங்க. இந்த நெல்லிக்காய் வந்து இரத்த சர்க்கரை அளவை கட் கட்டுப்படுத்துதல். நெல்லிக்காய் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவையும் கட்டுக்குள் வைக்கவும் உதவுகிறது. இது வந்து இருதய ஆரோக்கியத்தை இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார்ச்சத்துக்கள் கொலஸ்ட்ராலை அளவை குறைத்து இரத்த அழுத்தத்தை சீராக இருதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தவும் உதவுகிறது. கண் பார்வை நெல்லிக்காய் கண் பார்வை பலப்படுத்தவும் உதவுகிறது. இதில் வந்து எண்ணற்ற ஆரோக்கியமான குறிப்புகள் அடங்கி உள்ளது.
இது வந்து கூந்தலுக்காக இருக்கட்டும், நம்ம சரும ஆரோக்கியத்திற்கும் எண்ணற்ற பலனை அள்ளி கொடுக்குதுங்க. நீங்கள் வந்து ஆப்பிள் ஒரு நெல்லிக்காய்க்கு வந்து ஐந்து அஞ்சு ஆப்பிள் சமங்க. தினந்தோறும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டாலே உங்களுக்கு எண்ணற்ற சக்தி, ஆரோக்கியம், இந்த உங்களுக்கு இருக்கின்ற உபாதையில் இருந்து நீங்கள் விடுபட்டு ஆரோக்கியமாக இருக்கலாங்க. தினந்தோறும் காலையில் நீங்கள் ஒரு நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. இது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்ன்றத நான் உங்களுக்கு அடுத்த அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலன்னா, நெல்லிக்காய் சாப்பிடும் போது கொஞ்சம் கசப்பாக தாங்க இருக்கும். ஆனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணி குடிச்சு பாருங்க, அதனுடைய சுவையே சுவை தான். ஆனால் சாப்பிடும் போது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் சாப்பிட சாப்பிட பழகிட்டா உங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க அந்த காட்டு நெல்லிக்காய். இதிலே வந்து வெரைட்டி வெரைட்டியாகவும் சாப்பிட்றதுக்கு எண்ணற்ற வாய்ப்புகள் இருக்குது. நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவும் நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.